வணக்கம். Ug tamil lesson. இதுல நம்ம இப்ப பார்க்க போறது செமஸ்டர் டூல இருக்கிற திராவிடம் இயக்கம் வளர்த்த தமிழ். இதை உங்களுக்கு நான் கட்டுரை வடிவுல தான் தரப்போறேன். மிக எளிமையான வடிவுல தான் நம்ம திராவிட இயக்கம் வளர்த்த தமிழை பார்க்க போறோம். இதுல நம்ம முன்னுரையா என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிட இயக்கத்தால தமிழ் இலக்கியத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களானது ஏற்பட்டது. எப்படிலாம் மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேடை தமிழ், இதழியல் தமிழ், மேகசின்ஸ்ல பாத்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது வேற வகையில வந்தது. திரை தமிழ், திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா வேற வகையில வந்தது. அறிவியல் தமிழ்னு வந்தது. ஆட்சி தமிழ் அப்படின்னு புதிய இலக்கிய சிந்தனைகளானது உருவானது. அடுத்த தலைப்பு திராவிட இயக்கத்தின் அறிஞர் பெருமக்கள். யாரெல்லாம் இந்த திராவிட இயக்கத்துல இருந்தாங்க, அவங்க எப்படிலாம் நம்ம தமிழை வளர்த்தாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த திராவிட இயக்கத்தை வளர்த்தெடுக்க அவங்க என்னெல்லாம் உத்திகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவிதை வடிவுல, உரைகள், மேடை பேச்சுகள், சிறுகதைகள், நாடகங்கள், இந்த இலக்கிய வகைகள்லாம் பயன்படுத்தி தான் நம்மளுடைய திராவிட இயக்கம் வளர்ந்ததோடு தமிழும் சேர்ந்து வளர்ந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா, பெரியார், கலைஞர் கருணாநிதி அவர்கள், உவமை கவிஞர் சுரதா அவர்கள், நாஞ்சில்நாதன், கண்ணதாசன், வாணிதாசன், முடியரசன், கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள், அப்துல் ரஹ்மான் அவர்கள், வைரமுத்து அவர்கள், ஈரோடு தமிழன்பன் அவர்கள், நிர்மலா சுரேஷ், கவிஞர் கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், கவிஞர் சல்மா உள்பட பலரும் என்ன பண்ணாங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்களை தங்களுடைய படைப்புகளின் வாயிலாக, தாங்கள் எழுதிய புத்தகங்களின் வாயிலாக அவங்க வெளிப்படுத்தினாங்க. அவங்கள குறிப்பிடத்தக்க சான்றோர்களா இருக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்களை பத்தியும், பெரியார் அவர்களை பத்தியும், கலைஞர் கருணாநிதி அவர்களை பத்தியும் தான் நம்ம பார்க்க போறோம். பெரியாரும் மொழி சீர்திருத்தமும் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போறோம். பெரியார் அவர்கள் பாத்தீங்கன்னா மொழியில பல்வேறு சீர்திருத்தங்களை செஞ்சாரு. பெரியார் அப்படின்னு நம்ம மதிப்போடு அழைக்கிற அவரோட பேரு ஈவே ராமசாமி அப்படின்னு அழைக்கிறோம். இவர் தமிழ் எழுத்துல பாத்தீங்கன்னா ஐ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நெடில் எழுத்து, உயிரெழுத்துல இருக்கிற ஐங்கிறது, அதை அவர் எப்படி எழுதினார்னா ஆன்னு போட்டு யா எழுதி அது மேல புள்ளி வச்சாரு, ஐ அப்படின்னு எழுதினாரு. அவ்வு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, நெடில், அந்த அவ்வு அப்படிங்கறத என்ன எப்படி எழுதினார்னா ஆ போட்டு அது வா அது மேல புள்ளி வச்சு அவ் அப்படின்னு எழுதினாரு. இப்ப சான்றா பாருங்களேன், ஐயா அப்படின்னு எழுதுறதுக்கு ஐயா, ஔவை அப்படின்னு சொல்றதுக்கு ஔவை. இப்ப கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மையம் அப்படின்னு சொல்லும் போது மா போட்டு ஈ எழுதி யா எழுதி எம் இம் அப்படிங்கிறத எழுதுறோம். எனவே மையம் அப்படின்னு எழுதலாம். இந்த வழக்கத்தை நடைமுறைப்படுத்தினாரு. மெய்யெழுத்துக்கள்ல பாத்தீங்கன்னா சில உயிர்மெய் குறியீடுகள் இருக்கு. ஐ, உ, ஊ, ஓ, ஓ இந்த எழுத்துக்கள் எல்லாம் கூடி வருகின்ற எழுத்துக்களை குறைக்கிறது வாயிலா தமிழ் எழுத்துக்களோட எண்ணிக்கையை குறைக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. அதனால தமிழ் கற்கிறதும் ரொம்ப எளிமையா இருக்கும், நம்ம டைப் செய்யறோம் பாத்தீங்களா, தட்டச்சு செய்யறோம் இல்லையா, அதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு நினைச்சு இந்த வரி வடிவங்கள் எல்லாம் இவர் வந்து தானாகவே உருவாக்கினாரு. எதுக்காகனா நம்ம டைப் செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கும், அதை அச்சு வடிவத்துல கொடுக்கறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு. இவருடைய இந்த சீர்திருத்தத்தை நம்மளுடைய தமிழக அரசு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஏத்துக்கிட்டாங்க. இதை நடைமுறையும் படுத்தினாங்க. பெரியாருடைய சிந்தனைகள் பல இதழ்கள்ல தலையங்கமா இடம்பெற்றது. இந்த தலையங்கங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளிதழ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தினத்தந்தி இருக்கு அப்படின்னா அந்த ஆசிரியர் அவருடைய கருத்துக்களை அந்த சமுதாயத்துல என்ன நடைபெறுகின்றதோ அதை மையமா வச்சு என்ன அவங்களுடைய தலையங்க பக்கங்களை எழுதுவாங்க, அவங்களுடைய கருத்துக்களை எழுதுவாங்க. இதுதான் தலையங்கம் சொல்லப்படுது. இந்த தலையங்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதழ்கள்ல பல மேகசின்ல வெளிவந்தது. மேடையிலையும் தலையங்க கட்டுரையில அவர் பயன்படுத்திய எளிய தமிழ் படிப்போர ரொம்ப கவர்ச்சி உடையதா இருந்தது. நம்ம அடுத்ததா பார்க்க போறது மேடை தமிழும் பேரறிஞர் அண்ணாவும். அண்ணாவோட மேடை பேச்சு பாத்தீங்கன்னா இலக்கியமாக மதிக்கப்பட்டது. அவருடைய உரைகள் வந்து கவிதை நடையில இலக்கிய செழுமை மிக்கதா அமைந்திருந்தது. இன்று மேடை பேச்சு ஒரு கலையா மதிக்கப்படுறதுக்கு அண்ணாவோட உரையும் ஒரு காரணமா தான் இருக்கு. மேடை பேச்சுல தனக்குன்னு ஒரு புதிய வழியை ஏற்படுத்திட்டு மக்கள் மனசுல சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் விதைத்தவர் நம்மளுடைய அறிஞர் அண்ணா அவர்கள். இவருடைய நாடகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வேலைக்காரி, ஓரிரவு, நீதி தேவன் மயக்கம் இதெல்லாம் ரொம்ப புரட்சி மிகுந்த கருத்துக்களை எல்லாம் தருவதாக இருந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இவருடைய சிறுகதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாழை, சொர்க்கத்தில் நரகம், பிடி சாம்பல் இதெல்லாம் இவருடைய சிறுகதைகள்ல ரொம்ப சிறந்ததா இருந்தது. அடுத்தது இவருடைய நாவல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரங்கூன் ராதா, பார்வதி பி ஏ இந்த நாவல்கள் எல்லாம் தமிழ் உலகத்திற்கே ஒரு புத் புதுமையான உயிரை தருவதாக இருந்தது. தம்பிக்கு அப்படின்னு அவர் எழுதிய கடிதங்கள்லாம் பாத்தீங்கன்னா சமுதாயத்தின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் அவருக்கு இருந்த அக்கறையை காட்டுறதா இருந்தது. திரைப்படங்கள் இவருடைய உரையாடல்ல அடுக்கு மொழியில அமைந்து மக்களிடையே இவருக்கு பெரும் எழுச்சியை ஏற்படுத்துவதாக இருந்தது. அதனால அடுக்கு மாழி கண்ணா அப்படின்னு மக்களால இவர் அழைக்கப்பட்டார். நம்ம அடுத்ததா பார்க்க போறது திரை தமிழும் கலைஞர் அவர்களும் தான். தமிழ் மொழியோட வளர்ச்சியில பல்வேறு படைப்புகள் மூலமா தொண்டாற்றியவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இவர் பாத்தீங்கன்னா ரோமாபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர் இந்த நாவல்கள்லாம் வந்து சமத்துவ சிந்தனைகளை வந்து வெளிக்காட்டுவதா இருந்தது. அடுத்தது இவருடைய சிறுகதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா விஷம் இனிது, சித்தார்த்தன் சிலை இந்த சிறுகதைகள்லாம் வந்து என்ன இருந்ததுன்னா சமய மறுப்பு கொள்கையை வலியுறுத்துவதா இருந்தது. இவருடைய அணில் குஞ்சு அப்படிங்கிற சிறுகதையும் மத நல்லிணக்கத்தை நமக்கு எடுத்து காட்டுறதா இருந்தது. நாடகத்துறையோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டவராய் இருந்தாரு நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதனால நாடகத்தை படைத்ததோடு இல்லாம நடிக்கவும் இவர் செஞ்சாரு. ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்றா இருக்கிற குண்டலகேசிய மையமா கொண்டு மந்திரகுமாரி அப்படிங்கிற நாடகத்தை இவர் எழுதினாரு. இது பிற்காலத்துல பாத்தீங்கன்னா இது திரைப்படமாகவும் வெளிவந்தது. இதே மாதிரி உதயசூரியன், நானே அறிவாளி, புனித ராஜ்யம் இதெல்லாம் இவருடைய நாடகங்கள்ல அரசியல் பிரச்சார நாடகங்களாக வெளிவந்தன. இவருடைய நாடகங்கள்ல பாத்தீங்கன்னா கேலியும் கிண்டலும் நிறைஞ்சிருக்கும். அங்கத வகையில அமைந்தவையா இருக்கும். திரைத்துறையில வசனங்கள் மூலமா புதிய வரலாறு படைத்தவர் தான் கலைஞர் அவர்கள். மனோகரா, மந்திரகுமாரி, பூம்புகார், பராசக்தி இந்த திரைப்படங்கள்ல வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா மாறுபட்ட கோணத்துல தமிழை வந்து அடையாளம் காட்டுவதாக இருந்தது. நம்மளே பார்த்திருக்கோம் பராசக்தி வ வசனங்கள்லாம் எப்படி மக்களோட மனசுல ஆஹ் பதிந்திருந்தது அப்படிங்கிறது. ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினால், இந்த வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா பராசக்தியில தான் நமக்கு இடம் பெறுவதா இருந்தது. அடுத்தது இவருடைய குறளோவியம் அப்படிங்கிறது மிக சிறந்த படைப்பாக இருக்கு. எளிய முறையில பாமர மக்களும் படித்து இன்புறுகின்ற வகையில தொல்காப்பிய பூங்கா அப்படிங்கிற நூலையும் இவர் எழுதியிருக்காரு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த மூணு பேரும் நடத்திய மூவரின் தமிழ் மாநாடுகளை தான் பார்க்க போறோம். யார் யார் அந்த மூணு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், மு கருணாநிதி அவர்கள். இவங்க மூணு பேரும் நடத்திய மாநாடுகளை பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இவங்க தமிழுக்கு தொண்டு செய்ததோடு பல்வேறு மாநாடுகளையும் நடத்தியிருக்காங்க. தமிழ் மொழிய உலகத்திற்கு கொண்டு சேர்க்கிற பெருமைய போற்றப்படுறாங்க இவங்க எல்லாருமே. பெரியாருடைய திருக்குறள் மாநாடாகட்டும், அறிஞர் அண்ணாவினுடைய உலகத்தமிழ் மாநாடாகட்டும், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய செம்மொழி மாநாடு, இதெல்லாம் தமிழ் மொழியினுடைய வளமையும் இலக்கண சிறப்பையும் இலக்கிய செழுமையையும் உலக அறிஞர்களுக்கெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறதா இருந்தது. குறிப்பா பாத்தீங்கன்னா இன்றைய கணினி உலகுல தமிழை அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்லுகின்ற நோக்குல தமிழ் இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற பெயர்ல மாநாட்டை நடத்திய பெருமை நம்மளுடைய மு கலைஞர் கருணாநிதி அவர்களை மட்டும்தான் சாரும். கணினி தமிழை வளர்த்தெடுக்கிற நோக்குல தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தை தொடங்கிய பெருமையும் கலைஞர் கருணாநிதி அவர்களை மட்டும்தான் சேரும். இதனால அறிவியல் துறையில எதிர்கால தேவைகளை நிறைவேற்றுகின்ற வல்லமையும் தமிழ் மொழிக்கு உண்டு அப்படிங்கறத நிரூபித்து காட்டியிருக்காங்க. இதுதான் நம்ம திராவிடம் வளர்த்த தமிழ் அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம இவங்க மூவருடைய சிறப்புகளையும் நாம் எழுத வேண்டும். நன்றி.